வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். சலாம் என்னும் கருணையும் சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அகமது நபி முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக மழை என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னை குர்ஆன் ஷரீஃபிலே அறிமுகப்படுத்துகின்ற பொழுது அல்லாஹ் தன்னை எப்படி அறிமுகப்படுத்துகிறான் என்றால் ரப்புல் ஆலமீன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனா இருக்கிறான்னு சொல்லுகின்றார். நமக்கெல்லாம் தெரிந்த சூரா, நம்ம எல்லாம் அடிக்கடி ஓதக்கூடிய சூரா, குர்ஆன் ஷரீஃபினுடைய முதல் சூரா சூரத்துல் ஃபாத்திஹா. அல்லாஹ் எப்படி சொல்லுகின்றான்? அல்ஹம்து, எல்லா புகழும் லில்லா, அல்லாஹு தாலாவுக்காக இருக்கின்றது. அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? ரப்பில் ஆலமீன், ரப்புல் ஆலமீனாக இருக்கின்ற, ரப்பாக இருக்கின்ற அல்லாஹ். இன்னும் குர்ஆன் ஷரீஃபிலே பல இடங்களில் அல்லாஹ் தன்னை ரப்பு ரப்பு என்று சொல்லுகின்றான். உதாரணமாக இன்னொரு இடத்தில் சொல்லுகின்றான், யா அய்யுஹன்னாஸ் உபுது ரப்பக்குமுல்லதி ஹலகக்கும் வல்லதீன மின் கபலிக்கும். ஜனங்களே, நீங்கள் உங்களுடைய ரப்பை வணங்குங்கள். எப்படிப்பட்ட ரப்பு? அல்லாஹ் உங்களையும் உங்களுக்கு முன்னால் உள்ளவர்களை படைத்தானே அந்த ரப்பை நீங்கள் வணங்குங்கள். அப்போ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னை அறிமுகப்படுத்துகின்ற பொழுது ரப்பு ரப்பு என்று சொல்லுகின்றான். ரப்பு என்பதற்கு என்ன பொருள்? அல்லாஹ் தாலா படைப்பினங்களை படைத்து அந்த படைப்பினங்களை பரிபாலிக்கக்கூடியவன். பரிபாலிக்கக்கூடிய ரப்புன்னா பரிபாலிக்கக்கூடியவன் அப்படின்னு சொன்ன அர்த்தம், அல்லாஹ் தாலா நம்ம எல்லாம் படைத்து அப்படியே விட்டுறல, நம்மை படைத்து நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறது, நம்முடைய வாழ்க்கைக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறது, அந்த தேவைகளையும் அல்லாஹ் தாலா செய்து கொடுக்கின்றான்.
நாம் பிறந்ததிலிருந்து மரணிக்கின்ற வரைக்கும் நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கின்றதோ வாழ்க்கைக்கு அதையெல்லாம் அல்லாஹ் செய்து கொடுக்கின்றான். அப்படி செய்து கொடுப்பவனுக்கு பேர் தான் ரப்பு. அந்த அடிப்படையிலே நமக்கு தற்போது தற்கால சூழ்நிலையில் மிக மிக அவசியமான தேவை என்னவென்றால் மழை தேவைப்படுகிறது. ஏனென்றால் கடந்த ஒரு மாத காலமாக கடினமான கடுமையான சுட்டெரிக்கின்ற வெயில் எந்த அளவுக்கு சொன்னால் சென்ற காலங்களெல்லாம் இல்லாத அளவிற்கு, சென்ற வருஷங்களெல்லாம் இல்லாத அளவிற்கு கடுமையான வெயில், அதன் மூலமாக வெப்பத்தின் தாக்கம். இந்த கடுமையான வெயிலிருந்து வெப்பத்திலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்றால், வெப்பம் நீங்கி நமக்கு சாதாரணமான சூழ்நிலை ஏற்பட வேண்டும் என்றால் அதற்கு என்ன சொன்னாங்க? மழை தேவைப்படுகிறது. மழை வந்துவிட்டால், மழை பெய்து விட்டால் இந்த வெப்பமெல்லாம் போயிடும். நம்மெல்லாம் சொல்லுவோம், ஒரு நல்ல மழை பெஞ்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த மழை யாருடைய கண்ட்ரோலில் இருக்கிறது, யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்றால் அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. எந்த மனிதனுடைய கட்டுப்பாட்டிலோ எந்த அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டிலோ இல்லை. யாரும் நினைச்சா மழை பொழிய முடியாது. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுவார், வாக்கை என்ற சூறாவிலே அல்லாஹ் கேட்பார், மழை இருக்கு, அன்தும் அன்சல்துமூஹு மினல் முஸ்னி அம் நஹனுல் முன்சிலூன். மழை உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதா என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதா அல்லாஹ் கேட்பான். அப்போ யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற மழை? அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. எனவே அல்லாஹ் தாலா இதை அடிக்கடி குர்ஆன் ஷரீஃபிலே பல இடங்களிலே சொல்லுவான், அன்சல மினஸ் ஸமாய் மா, அன்சல மினஸ் ஸமாய் மா. அல்லாஹ் தாலா வானத்திலிருந்து மழையை பொழிவிக்கக்கூடியவன் என்று சொல்லுகின்றார். அப்போ இந்த மழை இருக்கிறதே, நமக்கு மிக தேவையாக இருக்கக்கூடிய அந்த மழையை அந்த ரப்புல் ஆலமீன் அதை அந்த மழையை பொழிய வைத்தால் நமக்கு நிம்மதி கிடைக்கும். ஆனால் இந்த மழை அல்லாஹ் தாலாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற காரணத்தினால் அல்லாஹ் தாலா இந்த மழை எப்படியெல்லாம் பொழிய வைக்கின்றான் என்று பார்க்கின்ற பொழுது, சில நேரங்களில் அல்லாஹ் தாலா இந்த மழையை பொதுவாக எல்லோருக்கும் பயன்படுகின்ற விதத்திலே பொழிய வைக்கின்றான்.
நம்ம கேட்காமலேயே, நம்ம கேட்கறதில்லை, மழை வேணும்னு கேட்கறதில்லை, இருந்தாலும் அல்லாஹு தாலா ரப்புல் ஆலமீனா இருக்கின்ற காரணத்தினால் தன்னுடைய அடியார்களுக்கு மழை தேவைப்படுகின்ற பொழுது நாம கேட்காமலேயே மழையை பொழிய வைக்கின்றான். அதுவும் எந்த அளவிற்கு, எல்லோருக்கும் பொதுவாக மழையை பொழிய வைக்கின்றான். அந்த மழையின் மூலமாக மோமின்களும் பயனடைகின்றார்கள், காஃபிர்களும் பயனடைகின்றார்கள். அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்களும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடியவர்களும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடியவர்களும் எல்லோரும் பயன்பெறுகிறார்கள். பாவம் செய்பவனும் இறை நேசர்களும் அந்த மழையின் மூலம் பயன்பெறுகின்றார். இது பொதுவாக அல்லாஹ் இறக்கக்கூடிய மழை. சில நேரங்களில் அல்லாஹு தாலா தன்னுடைய குறிப்பிட்ட அடியார்களுக்கு மட்டுமே பர்சனலாக தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கு மட்டுமே அல்லாஹ் தாலா மழை இறக்குகின்றான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஹதீஸில் வருகிறது, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பனு இஸ்ராயலில் ஒரு மனிதர் இருந்தார், அவருக்கு சில தோட்டங்கள் இருந்தது. அந்த தோட்டங்களுக்கு தண்ணீர் தேவைப்படுகின்ற பொழுது அல்லாஹு தாலா அவருக்காகவென்றே தனிப்பட்ட முறையில் தண்ணீரை சப்ளை செய்வார். ஹதீஸில் வருகிறது. அந்த தோட்டத்திற்கு தண்ணீர் தேவைப்படுகின்ற பொழுது அல்லாஹு தாலா மேகத்திற்கு உத்தரவிடுகின்றான், மேகமே என்னுடைய இந்த அடியாருடைய தோட்டத்திற்கு சென்று மழையை பொழிய செய்து தண்ணீரை சப்ளை செய்வாயாக. இந்த மேகம் செல்லும், குறிப்பிட்ட இடத்தில் மழை பெய்யும், அந்த மழை நீர் ஓடையில் சென்று அவருடைய தோட்டத்திற்கு தண்ணீர் பாய்ச்சும். அந்த அளவிற்கு அல்லாஹு தஆலா அவருக்கு ஏன் உதவி செய்கிறான் என்று சொன்னால், ஹதீஸில் வருகிறது, அவர் தன்னுடைய தோட்டத்தில் வருகின்ற வருமானத்தை, எப்பொழுதெல்லாம் அவர் தோட்டத்தில் வருமானம் ஏற்படுமோ அந்த வருமானத்தை அவர் மூன்று பகுதிகளாக ஆக்குகின்றார். மூன்று பகுதிகளாக ஆக்கி ஒரு பகுதியை உடனடியாக முதன் முதலாக ஃபீ சபீலில்லா, அல்லாஹுக்காக தர்மம் செய்து விடுகிறார். இது எனக்கு சேர்ந்ததல்ல, அல்லாஹுக்காக வேண்டி அல்லாஹ் பாதையிலே செலவிட்டு விடுகிறார் ஒரு பகுதியை. இரண்டாவது பகுதியை தன்னுடைய குடும்பத்தாருக்கு செலவிடுகிறார். மூன்றாவது பகுதியை அந்த தோட்டத்திற்காக வேண்டி செலவிடுகிறார். எப்பொழுதெல்லாம் வருமானம் வருமோ. எனவே தான் அல்லாஹு தாலா அவருடைய இந்த அமலை கபூல் செய்து கொண்டு அவருக்காக வென்றே தன் மழை இறக்குகின்றார். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் இப்படி சொல்லுவார், இன் தன்சுருல்லா யன்சுருக்கும், நீங்கள் அல்லாஹ்வுக்கு உதவி செய்தால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் என்பதாக. அந்த அளவிற்கு அவர் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவிடும் காரணத்தினால் அல்லாஹ் அவரை பொருந்தி கொண்டு விசேஷமாக அவர்களுக்கு சப்ளை செய்கின்றார். இன்னொரு முறை இருக்கிற அல்லாஹ் தாலாவுடைய இன்னொரு முறை, இன்னொரு வழக்கம், கேட்டால் அல்லாஹ் மழை இறக்குவார், தானாக இருக்கிறது இல்லை. அல்லாஹ் தாலாட்ட நல்லடியார்கள் அல்லாஹ்ட்ட துவா செய்கின்ற பொழுது அல்லாஹ் உடனே மழை இறக்குவார். உதாரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே பல நாட்களாக பல மாதங்களாக மழை பெய்யவில்லை, கடுமையான பஞ்சம் ஏற்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஜும்மாவுடைய நேரத்தில் பள்ளிவாசலில் மெம்பரில் இருந்து கொண்டு பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு மனிதர் பள்ளிவாசலுடைய வாசல் நின்று கொண்டு, யா ரசூலல்லாஹ், மழை இல்லாத காரணத்தினால் மனிதர்களும் கால்நடைகளும் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள், மழைக்காக வேண்டி துவா செய்யுங்க யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லி துவா செய்ய கேட்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்துல் ஆலமீன் அப்படியே அந்த இடத்திலே மெம்பர் நின்று கொண்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார்கள். யா அல்லாஹ் மழையை பொழிவாயாக, யா அல்லாஹ் மழையை பொழிவாயாக, மூன்று தடவை துவா செய்கிறாங்க. அல்லாஹ் தஆலா அந்த துவா எந்த அளவு ஏற்றுக்கொண்டார் என்றால், ஜும்மா தொழுகை முடிகிறது, மழை பெய்ய ஆரம்பிக்கின்றது. அதுக்கு முன்னால் சுத்தமாக மேகம் கூட இல்லை வானத்தில், வெயில், கடுமையான வெயில், கொஞ்சம் கூட மேகம் இல்லை. ரசூலுல்லாஹ்வுடைய துவாவின் பரக்கத்தினால் மழை கொட்டோ கொட்டு என்று கொட்டுகிறது. வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, அடுத்த ஜும்மா வந்து விட்டது. மழை நிற்கவில்லை, மழை பெய்து கொண்டே இருக்கிறது. இந்த ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். மீண்டும் ஜும்மா வந்து விட்டது. அந்த மனிதர் வந்து கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், மழை போதும், மழை நிற்பதற்காக துவா செய்யுங்கள். ரசூலுல்லாஹ் துவா செய்த, யா அல்லாஹ், இந்த மழையை எங்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அங்கே திருப்பி விடுவாயாக. உடனே மழை நின்று போச்சு. அப்போ இது ஒரு முறை அல்லாஹ் தாலா மழை இறக்குவதற்கு இது ஒரு முறை, இப்படி ஒரு முறையை கையாளுகின்றார். இன்னொரு முறை இருக்கிறது, நல்லடியார்கள் துவா செய்தாலும் அல்லாஹ் மழை இறக்கிறது இல்லை, மழை தேவைப்படுகிறது, அல்லாஹ் நேச துவா செய்கிறாங்க, அப்பவும் மழை வரல. என்ன காரணம் என்றால் அங்கே ஏதோ தடை இருக்கு, அல்லாஹ் தாலாவுக்கு பிடிக்காத ஒரு நிகழ்வு இருக்கிறது, அதன் காரணமாக அல்லாஹ் மழை இறக்குவதில்லை. உதாரணமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலம், மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் இப்படித்தான் மழை பல மாதங்களாக மழை பெய்யவில்லை. மக்கள் எல்லாம் வந்து கேட்டு சொல்கிறாங்க, துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி. அந்த மக்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு மைதானத்திற்கு செல்கின்றார்கள். மைதானத்திலிருந்து தொழுது துவா செய்கிறார்கள் அல்லாஹ்ல. யாருங்க? நபி, அல்லாஹ்வுடைய நபி மூசா அலைஹிஸ்ஸலாம். யா அல்லாஹ் மழை பொழியப்பாயாக, யா அல்லாஹ் மழை பொழியப்பாயாக. நபி துவா செஞ்சால் உடனே கபூலானோ இல்லையா? மழை வரமாட்டுது. அல்லாஹ் சொல்லுகின்றான், நபியே நீங்கள் துவா செய்கிறீங்க, என்னுடைய ரஹமத்தை நான் இறக்குவேன். ஆனால் இங்கே ஒரு தடை இருக்கிறது. என்ன தடை? இந்த கூட்டத்தில் என்னோட ஒரு அடியான் இருக்கின்றான், அவன் 40 வருஷமா பாவத்திலேயே மூழ்கி கிடக்கிறான். 40 வருஷமா பாவத்தில் இருக்கிறான், பாவத்தை விட்டு மீளவில்லை. அவன் இந்த மஜ்லிஸில் இருக்கின்றான். அவன் இருக்கின்ற வரைக்கும் மழை வராது, அவனை வெளியேற்றுங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, யாருப்பா அது, தயவு செஞ்சு வெளியே இருப்போப்பா அப்படின்னு சொல்லி. வெளியே வருவானா? இந்த கூட்டத்தில் ஒருத்தரை பார்த்தாங்க வெளியே போங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மனிதர் யாருன்னு தெரியல, யார் இப்போ வெளியே போவான்னு சொல்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட அந்த மனிதர் தனக்குள்ளேயே அல்லாஹ்ட்ட அழுகுறார். யா அல்லாஹ், 40 வருஷமாக நான் பாவம் செஞ்சேன், என்னை நீ காப்பாற்றின, என்னை நீ இழிவுபடுத்தவில்லை, இந்த கூட்டத்தில் என்னை இழிவுபடுத்தி விடாதே யா அல்லாஹ். நான் இருந்தால் மழை பெய்யாது, வெளியே போனால் கேவலப்படுவேன், எல்லாரும் என்னை கேவலப்படுத்துவாங்க, என் குடும்பத்துக்கு கேவலம், பிள்ளைகளுக்கு கேவலம், இந்த முசீபத் பிடிச்சவன் இதனால தான் மழை வராமல் போச்சு அப்படின்னு சொல்லி, யா அல்லாஹ் நான் உறுதியாக உன்னிடத்தில் அழுது தௌபா செய்கிறேன், மன்னிப்பு கேட்கிறேன் யா அல்லாஹ், இனிமே நான் பாவம் செய்ய மாட்டேன் என்று அவருடைய உள்ளத்தால் அழுகின்றார். உள்ளத்தில் அழுகிறார், உள்ளத்தால் தௌபா செய்கின்றார். சிறிது நேரத்தில் மழை கொட்டோ கொட்டோ என்று கொட்டுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆச்சரியமா போச்சு. யா அல்லாஹ், அந்த மனிதர் வெளியேறவில்லை, ஆனால் மழை பெய்கிறதே. அல்லாஹ் சொன்னான், அந்த அடியான் உள்ளத்தால் அழுது புலம்பி மன்னிப்பு கேட்டு விட்டான், அதன் காரணமாக நான் மழை இறக்கிவிட்டேன். யாரெல்லாம் அந்த ஆள்? அல்லாஹ் சொல்லுகின்றான், 40 வருஷமாக நான் அவனை மறைச்சு வச்சிருந்தேன், இப்போ நான் சொல்லி காட்டுவேனா? 40 வருஷமாக அவனை நான் மறைத்து வைத்திருந்தேன், பாவம் செய்தும் கூட என்னை இழிவுபடுத்தவில்லை. இன்று அவனை ஆளை காட்டி வெளிப்படுத்த நான் இழிவுபடுத்த விரும்பவில்லை என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான்.
அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய துவாவின் மூலமாக மழை பெய்யவில்லை. மழை எப்படி பெய்ச்சுங்க? அந்த மனிதனுடைய, அந்த பாவம் செய்த மனிதனுடைய தௌபாவின் மூலமாக அல்லாஹ் மழை இறக்குகின்றான். அப்போ சில நேரத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு எப்படி மழையை இறக்குகின்றான்? எப்படி? இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக. எனவேதான் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சொல்லுவான், நான் தாங்களுக்கு முன்னால் ஓதி காட்டிய ஆயத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், பாவ மன்னிப்பு தேடுங்கள். யுர்சிலி ஸமா அலைக்கும் மித்ராரா, யுர்சிலி ஸமா அலைக்கும் மித்ராரா, அல்லாஹ் தாலா உங்கள் மீது நல்ல மழையை பொழிய வைப்பான் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். யுர்சிலி ஸமா அலைக்கும் மித்ராரா. அப்போ ஒன்று, அல்லாஹ் தாலா சில நேரத்திலே கேட்காமலேயே ரப்புல் ஆலமீனா இருக்கக்கூடிய அவன் தன்னுடைய அடியாருடைய தேவையை அறிந்து மழை பொழிய செய்கின்றான். சில நேரத்திலே குறிப்பிட்ட தன்னுடைய நல்லடியார்களுக்காக மழை பெய்ய செய்கின்றான். சில நேரத்திலே அவர்கள் செய்த துவாவின் பரக்கத்தினால் மழை பெய்ய செய்கின்றான். சில நேரத்திலே நாம் இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக அல்லாஹ் மழை இறக்கி வைக்கின்றான். எனவே தான் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். இஸ்திக்ஃபார் என்றால் என்னங்க? அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடுதல். அரபியில் அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், ஒரு தடவை சொல்லுங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படின்னு அர்த்தம் இல்லை, யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு. இந்த இஸ்திக்ஃபார் இருக்கிறதே அல்லாஹ் தாலா ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய, அந்த அல்லாஹ் தாலாவை மகிழ்விக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னு சொன்னால் இஸ்திக்ஃபார்னு சொன்ன அர்த்தம் இல்லை மன்னிச்சுன்னு சொன்ன அர்த்தம் அல்லாஹ்ட்ட சரணடைவது, அல்லாஹ்ட்ட சரணடைவது. தான் தப்பு செய்து விட்டேன் என்று சரணடைவதற்கு பேர் இஸ்திக்ஃபார், தௌபா. எப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வேற என்ன செய்யலை, ஷைத்தானுடைய தூண்டுதனால் என்ன செஞ்சுட்டாங்க, ஒரு சின்ன ஒரு தப்பு ஏற்பட்டுருச்சு, காலம் காலமாக அழுது கொண்டே இருந்தார்கள். கடைசியில் அல்லாஹ் தஆலா என்ன செய்தான், அவங்களுக்கு துஆவை கற்றுக் கொடுத்தான். ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி துஆ செய்தாங்க. அப்போ அல்லாஹ்ட்ட சரண் அடைவது இருக்கிறதே, இது மனிதனுடைய சுபாவம். தப்பு செஞ்ச கூட சரணடைன்னு வச்சுங்க, இது யாருடைய சுபாவம்? ஷைத்தானுடைய சுபாவம். ஷைத்தான் தப்பு செஞ்சான், ஆனால் தன்னோட தப்பை உணரவே இல்லை, இது வரைக்கும் உணரலை, நான் தப்பு செய்யவே இல்லையே அப்படின்றான்.
அல்லாஹ்வுடைய நல்லடியார் இருக்கிறாங்களா, நல்லடியார்கள், வலிமார்கள், சஹாபாக்கள், நபிமார்கள், இவர்கள் தப்பு செய்யாட்ட கூட என்ன செய்வாங்க? அல்லாஹ்ட்ட இஸ்திக்ஃபார் செய்வாங்களாம். தப்பு செய்யலை. எந்த அளவுக்குன்னு சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், என்னுடைய உம்மத்தார்களை நீங்கள் அல்லாஹ்ட்ட தௌபா இஸ்திக்ஃபார் செய்யுங்க, நான் ஒரு நாளைக்கு 100 தடவை இஸ்திக்ஃபார் செய்கிறேன். யாருங்க? ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க 100 தடவை. இஸ்திக்ஃபார் எப்போ செய்யணும்? தப்பு செஞ்சாதான். ரசூலுல்லாஹ் தப்பு செய்வாங்களா? நபிமார்களுக்கெல்லாம் தலைவர். நபிமார்கள் பொதுவாக நபிமார்கள் இருக்கிறார்களே, தப்பு செய்யணும்னு சொல்லி என்ன கூட வராது அவங்களுக்கு. தப்பு செய்யறது அப்புறம் பாவம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கூட வராது. அவர்கள் தான் நபிமார்கள், மாசூம் என்று சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நபிமார்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தப்பு செய்வாங்களா? இருந்தால் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நான் ஒரு நாளைக்கு 100 தடவை இஸ்திக்ஃபார் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க குர்ஆன் ஷரீஃப் பாருங்க, அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா ரசூலுல்லாஹ்வுக்கு இறக்கிய சூறாக்கள் இருக்கிறது 100 எத்தனை சொல்கிறாங்க? 100 கித்தக்கி சூறா துமித் போலோ ஹதரத் எத்தனை சொல்கிறாங்க? 114. 114 சூறா தானே? 124? 114. அது 114 சூறாவில் கடைசி ஒரு சூறா இருக்கு. ரசூலுல்லாஹ் இறங்கிய கடைசி ஒரு சூறா என்ன சொல்கிறாங்க? அது இதா ஜா நஸ்ருல்லாஹ். எப்போ இறங்குச்சு? கடைசி அதான் இறங்குச்சு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஆயத்து இறங்குச்சு. சூறா என்ற அடிப்படையில் ரசூலுல்லாஹ்க்கு இறங்கிய சூறாக்கு இறங்கிய 114 சூறாவில் கடைசி சூறா என்னங்க? இதா ஜா நஸ்ருல்லாஹ். அந்த சூறா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்துஹு வரஐத அன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா. அப்புறம் ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக. அதுக்கடுத்து வஸ்தக்ஃபிருஹு. இதாங்க பாயிண்ட். அல்லாஹ் சொல்றான், ரசூலுல்லாவே நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். யாருக்கு அல்லாஹ் சொல்றான்? ரசூலுல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் தான் ஏற்கனவே ரசூலுல்லாஹ் ஒரு நாளைக்கு என்ன சொல்றாங்க? நான் ஒரு நாளைக்கு 100 தடவை இஸ்திக்ஃபார் செய்கிறேன்னு சொல்லுகின்ற அந்த ரசூலுல்லாவை பார்த்து கடைசியில் ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி காலமெல்லாம் ரசூல்லா தினசரி 100 தடவை சொல்லக்கூடிய இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய அந்த ரசூல்லா பார்த்து அல்லாஹ் சொல்றீங்கன்னா வஸ்தக்ஃபிருஹு, நபியை நீங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்க. என்ன அர்த்தம்? அப்போ இஸ்திக்ஃபார் செய்வது அல்லாஹ்வுக்கு பிரியமானது. அப்படி சொன்ன அர்த்தம், பாவம் செய்தவர்கள் இஸ்திக்ஃபார் செய்தால் பாவ மன்னிப்பு ஏற்படுகிறது, இறைநேசர்கள் இஸ்திக்ஃபார் செய்தால் தர்ஜா உயர்த்தப்படுகிறது. அப்போ ரசூல்லா அல்லாஹ் என்ன சொல்கின்றார்? இஸ்திக்ஃபார் செய்ய சொல்றான்னு சொன்னால் கடைசி காலம் ரசூல்லா அல்லாஹ்ட்ட போக போகிறாங்க. எனவே நீங்கள் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்க, உங்கள் தர்ஜா இன்னும் அதிகமாக்கப்படும். அப்போ அப்பேற்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே அல்லாஹ் இஸ்திக்ஃபார் செய்யும்படி சொல்லுகின்ற பொழுது நாமெல்லாம் எவ்வளோ தப்பு செய்கிறோங்க. கண்ணால், காதால், வாயால், நாவால், எண்ணத்தால் எவ்வளோ பாவம் செய்கிறோம். ரசூலுல்லாஹ் சொல்கிறான், குல்லு பனி ஆதம் ஹத்தாவூன், ஒவ்வொரு மனிதனும் தவறு செய்யக்கூடியவன் தான். தவறு செய்யாமல் யாரும் இல்லை. தவறு செய்யாதவர்கள் யார்? மலக்குமார்கள் தான். மனிதனாக பிறந்தவர்கள் நபிமார்களை தவிர, வலிமார்களை தவிர சாதாரண இருங்க. குல்லு பனி ஆதம் ஹத்தாவும், எல்லாருமே தவறு செய்யக்கூடியவர்கள் தான். ஹைருல் ஹத்தாயீன், தவறு செய்பவர்களில் சிறந்தவர் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. தவறு செய்பவன் தான், அதான் மனிதன். மனுஷன் சொன்னால் தவறு செய்வன் தான். மனிதன் என்றாலே தவறு செய்பவன் தான். ஹைருல் ஹத்தாயின், தவறு செய்பவர்களில் சிறந்தவர் யார் என்றால் அத்தவ்வாபூனல் முஸ்தக்ஃபிரூன், அல்லாஹ் இடத்தில் தௌபா செய்யக்கூடியவர்கள், இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்கள். அப்போ எனவே நமக்கு மிக மிக தேவையான, இப்போ என்னங்க நமக்கு ரொம்ப தேவையானதுன்னா மழை வேணுமா இல்லையா? மழை வேணுமா வேணாங்க? 4 பேர் சொல்கிறாங்க. மழை வேணுமா இல்லையா? ஆ சரி, அல்ஹம்துலில்லாஹ் ஒரு 10 பேர் சொல்கிறாங்க, அவங்க முதல்ல சொல்லிக்கிறாங்க. சரி, இப்போ ரொம்ப நமக்கு தேவைன்னாங்க வெயில், கடுமையான வெயிலாக இருக்குது. என்ன சொல்கிறாங்க? இதுக்கு முன்னால் இவ்வளோ வெயில் இல்லைங்களேங்க, அவ்வளோ வெயில் அடிக்குது, தாங்க முடியாத வெயில். அப்போ இந்த வெப்பம் தணிய வேண்டும் என்றால் மழை வேண்டும். அந்த மழை யாருடைய கண்ட்ரோலில் இருக்குது? அல்லாஹ்வுடைய கண்ட்ரோலில் இருக்கிறது. அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மித்ராரா. நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்தால் அல்லாஹ் மழையை கொட்டோ கொட்டு என்று கொட்டுவான் என்று சொல்லுகின்றான். எனவே நாம் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக துவா செய்வோம், குறிப்பாக மழைக்காக துவா செய்வோம், தௌபா செய்வோம். அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் துவா செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக, இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. அல்லாஹ் தஆலா நம்முடைய துவாக்களை, நம்முடைய இஸ்திக்ஃபார்களை கபூல் செய்து நமக்கு தேவையான நல்ல மழையை பொழிந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.